ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் முப்பது அன்று நிகழ இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வக்ரசனியினுடைய பெயர்ச்சின்னு வந்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்குல சனி பெயர்ச்சியால் தொடர்ந்து ஒரு விதமான நெருக்கடிகளையும் தடைகளையும் வந்து எதிர்கொண்டு வரக்கூடிய உங்களுக்கு அடுத்து என்னெல்லாம் சங்கடங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்ற ஒரு விதமான பயமானது ஏற்படலாங்க. ஏன்னு பார்த்தா ஜென்ம சனியை எதிர்கொண்டு வரக்கூடியவங்க தான் கும்பராசி நேயர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல சனி வக்ர பெயர்ச்சி வந்து ஏற்கொள்ள போறாரு. இந்த ஒரு நிலையில எப்படிப்பட்ட பலன்களானது உங்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களை மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி கிரகம் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ராசியில இரண்டரை வருடங்கள் தங்கியிருந்து பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வகையில தற்போது சனி பகவான் வக்ர நிலையை வந்து ஏற்படுத்துறாரு. இந்த வக்ர நிலையில இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு அப்படின்னு பார்க்கையில கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு சில மாதங்களாகவே ஏழரை சனியினுடைய இரண்டாவது கட்டம்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்கு. கும்பராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் உங்களுக்கு ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறதுனால சசமக புருஷ யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இப்படி இவர் ஒரு விதமான யோகங்களை உங்களுக்கு ஏற்படுத்தினாலுமே கூட ஜென்ம சனி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல வந்து இருந்திருக்கும். சொல்லப்போனால் கடுமையான ஒரு நெருக்கடிகளை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. ஆனால் இப்போ கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி முழுவதுமே ஜென்ம சனியாகவே நீடிக்க இருக்கக்கூடிய நிலையில அடுத்த நான்கு மாதங்களுக்கு இவர் வந்து வக்ர நிலையை வந்து அடைய போறாரு. சனி பகவான் வக்ரமாகி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து நடக்குதுங்க. அப்படிங்கிறதுனால கூட உங்களுக்கு தாக்கங்கள் பெரிதளவில் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதமான மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. சொல்லப்போனால் பெரிய அளவுக்கு எதிர்மறையான ஒரு பலன்களோ அல்லது பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கக்கூடியதாகவோ இருக்க போகிறது கிடையாது. ஸோ ரெண்டுக்குமே வந்து பேலன்ஸ்டாக தான் வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து இருக்க போகிறாரு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கிரகம் அப்படிங்கிறது வக்ரம் அடையும் பொழுது ராசியில இருந்து முந்தைய ராசிக்கு பின்னோக்கி செல்வதை வந்து குறிக்கும். அப்படி பார்த்தோன்னா ஜூன் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய இந்த வக்ர சனி பெயர்ச்சியில சனி நட்சத்திர ரீதியாக வந்து பின்னோக்கி செல்றாரே தவிர கும்ப ராசிக்கு முந்தைய ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு வந்து போகலை.
ஸோ கும்பராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ஜென்ம சனி, அஷ்டம சனி, லாப சனி அப்படின்னு சஞ்சரிக்கக்கூடிய நிலையானது காணப்படும். இப்படி இந்த சனி பகவான் மாறி மாறி சஞ்சரித்தாலுமே கூட ஒரே மாதிரியான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்தந்த நிலைகளை பொறுத்து பலன்களை வந்து மாற்றி கொடுப்பாரு. அதுபோல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜென்ம சனியாக கும்பராசிக்கு செல்லக்கூடிய இந்த சனி பகவானால் பண விஷயத்துல பலவிதமான நெருக்கடிகளானது உங்களுக்கு காணப்படும். அதாவது பண வரவு அல்லது வரவை விட அதிகப்படியான செலவுகள் உள்ளிட்ட வேலையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு காரணம் கும்பராசிக்கு விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல மகர ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இந்த டைம்ல பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில கண்டிப்பாக ஒரு விதமான மனக்குழப்பங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாங்க. சனி வக்ர பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த நான்கு மாத காலங்கள் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா இவர் கும்ப ராசியில சதய நட்சத்திரத்தை தான் வந்து பயணத்தை வந்து ஆரம்பிக்க போறாரு. ராசிக்கு அதிபதியானவர் பின்னோக்கி சுழலும் பொழுது பொதுவாகவே மனதில் சஞ்சலங்களும் குழப்பங்களும் வந்து அதிகரிக்குங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதா அல்லது தவறானதா அப்படின்னு துணிச்சலாக எதையுமே வந்து செய்ய முடியாத ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ நீங்கள் எப்போதுமே செய்யக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே கூட இந்த டைம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது நல்லா இருக்குமா, இல்லை ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படலாம். அந்த ஒரு நிலையை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. மேலும் சனி பகவான் வக்ர பெயர்ச்சி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களே உங்களுக்கு பொருளாதார சிக்கல்களானது ஏற்படலாங்க. ஏற்கனவே கும்பராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான காலங்களில் அதிகப்படியான விரயம் அல்லது குடும்பத்திற்கான மருத்துவ செலவுகள் உள்ளிட்டவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. இந்த ஒரு நிலையில ராசியிலேயே சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையானது காணப்படுது. இதனால கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளை கூட ஏற்படுத்தலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. மேலும் சிக்கனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீங்கள் கவனத்தோடு இருக்கணுங்க. சின்னதாக உங்களுக்கு ஏதாவது உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே கூட கண்டிப்பாக அதனுடைய பாதிப்புகளானது உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். ஸோ உடனடியாக அதை வந்து சரி செய்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. இல்லைன்னா மருத்துவ செலவுகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஏற்படும். இது மட்டும் கிடையாதுங்க, கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களானது காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த தடைகள் அல்லது வேலையில்லாத இருந்த நிலை எல்லாமே வந்து மாறப்போகுது. சொல்லப்போனால் வேலை ரீதியாக உங்களுக்கு சாதகமான ஒரு நிலைகளை எல்லாம் சனி பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட நிலையில தற்போது நிலவி வந்திருக்கக்கூடிய சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்துல அலுவலக வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ரெண்டு விதமான பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவது சனியினுடைய வக்ர பெயர்ச்சியால் கும்பராசிக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கும்பம் ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கும்பம் ராசி நேயராக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய உறவினர்களாக இருக்காங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு சனியினுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழ இருக்கக்கூடிய சனியுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக கும்பராசி அன்பர்களுக்கு வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டு வேலைக்கான முயற்சிகள் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகளானது காத்துட்ருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமையும். முதலாவதாக என்ன உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க, வேலை தேடிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். அதே போல் திடீரென இடமாறுதல்கள் கூட ஏற்படும். அதற்கும் நிறைய சாத்தியக்கூறுகளானது காணப்படுது. மொத்தத்தில் கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்திலேயே சனி பகவான் வக்ரம் அடைந்து இருக்கிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக இருந்தாலுமே கூட மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் இந்த நான்கரை மாத காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. நிறைய சோதனைகளை எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் இப்போ சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாக தான் இருக்கும். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலுமே கூட இந்த வக்ர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விதத்தில் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. முக்கியமாக சனி பகவான் நிலையை உங்களுக்கு பல விதத்தில் வந்து நல்ல பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் தொடர்பான விஷயத்துல எல்லாம் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் நல்ல முடிவுகளை எடுக்க கற்றுக்கோங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பணத்தை வந்து சேமிக்கவும் முடியும். சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இருந்தாலுமே கூட ஏழரை சனி நடக்குது ஸோ அப்படிங்கிறத யாருமே வந்து மறந்துடாதீங்க. அதனால் பண விஷயத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொழுதோ எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு என்ன ஒரு பணம் கிடைத்தாலுமே கூட உங்களுடைய லாபத்தை வந்து சேமித்து வைங்க. எதிர்காலத்திற்கு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நல்ல ஒரு குடும்ப உறுப்பினர்களோட உதவியோட உங்களுடைய தொழில் வியாபாரம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றமும் அடையும். மொத்தத்தில் கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டமாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசியிலேயே சனியும் வக்ரம் அடைய போகிறாரு. ஸோ நான்கரை மாத காலங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எல்லா விஷய செயல்பாட்டுகளிலும் ரொம்பவே கவனத்தை எடுத்துக்கோங்க. குறிப்பாக பண விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஆரோக்கிய விஷயமும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்பொழுது மட்டும்தான் நம்மளால் என்ன விதமான பாதிப்புகளாக இருந்தாலுமே நம்மளால் அதை எதிர்கொள்ள முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது முக்கியமானது, கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீதும் கவனம் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய குழந்தைகளுக்கு கும்பம் ராசியானது இருக்குது அப்படின்னா அவங்க மீது அதீத கவனத்தை எடுத்துக்கோங்க. மேலும் அவர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த தொடர்பான விஷயங்கள்லையும் நீங்கள் ரொம்பவே அக்கறையாக இருக்கணும். ஏன்னா சின்ன பாதிப்புகள் கூட உங்களுக்கு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். ஸோ ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க.
பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்தணும். சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு, உங்களுடைய ராசியிலே அடைவதனால அனைத்து விதமான விஷயங்களும் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் இந்த பதிவின் மூலமாக கும்பராசி நேயர்கள் சனி பகவானுடைய வக்ர நிலையின் பொழுது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சனியினுடைய வக்ர காலங்களில் சனி பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கு சனிக்கிழமைகளில் அசைவத்தை தவிர்த்துட்டு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது சிறந்த ஒரு பலனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.